நமது ஊர் thirumangalakudi பெரிய பள்ளிவாசலுடைய மதர்சா அல் ஹிதாயாவுடைய கடந்த ஒரு மாதமாக நடந்த கோடைகால இஸ்லாமிய இந்த பயிற்சி முகாமை பற்றி அதை திறம்பட நமக்கு நடத்தி மிகச்சிறந்த மாணவர்களை உருவாக்குவதற்காக தன்னுடைய பங்களிப்பை மிகச்சிறந்த முறையில் வெளிப்படுத்திய நமது மௌலவி சகோதரர் முகமது சா சாதிக் மிஸ்பாஹி அவர்களை நாம் இப்போது பேட்டி காண இருக்கின்றோம். அது தொடர்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய thirumangalakudi மதர்சாவில் வந்து தொடர்ந்து ஒரு மாதமாக வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து மதர்சாவின் சார்பாக செய்திருக்கோம். இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு மத்தியிலே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, இது எந்த அளவுக்கு பிற்காலங்களிலே பயன் தரும் என்பதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ம் சொல்லலாம் சொல்லலாம். மதரசாவில் வந்து ஒரு நூற்றி இருபது பிள்ளைங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற நாளங்கள்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதே நேரத்தில் மற்ற பிள்ளைங்களுக்கு அந்த மதரசாவுடைய தொடர்பு இல்லாதனால இந்த கோடைக்கால பயிற்சியை நம்ம ஆரம்பித்து அதில் நூற்றி இருபது பிள்ளைங்க. இப்போ கோடைக்கால பயிற்சியில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அதை பிள்ளைங்களுக்கு ஆர்வம் ஊட்டுவதாக செய்கிறோம். காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் செய்கிறதுனால இதில் ஒரு அறுபது பிள்ளைங்க சேர்ந்தாங்க. அந்த இதில் இடையில ரெண்டு மூணு பிள்ளைங்க போயிட்டாலும் ஐம்பத்தி ஏழு பிள்ளைங்கக்கிட்ட நாங்கள் பரிசு இப்போ கொடுத்துருக்குறோம். அந்த பிள்ளைங்களுக்கு சாதாரணமான கொஞ்சம் கூட நேரம் கேப் இல்லாத அளவுக்கு ரொம்ப எங்களுக்கு நேரம் பத்தலை. இன்னும் இன்னும் அந்த உதவியில் நல்லபடியாக இருக்கணும். எங்களை விட அந்த பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு மார்க் விஷயத்தில் வந்து நம்ம ஈடுபாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அந்த பிள்ளைங்களுடைய பிற்கால வளர்ச்சி வந்து கண்டிப்பாக பிரயோஜனம் அளிக்குங்கிற சந்தேகமே கிடையாது. மற்ற ஏரியாவை விட நம்மளுடைய மதரசா வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. எங்களுக்கு அது வந்து சலிப்பும் இல்லை, மென்மேலும் எங்களுக்கு ஆர்வம் தான் எனக்கு அதிகமாகிக்கிட்டு இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
நன்றி ஹஜரத்ஜி அவர்களே.
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த மாணவர்களை வந்து மேலும் வந்து இஸ்லாமிய அச்சில வார்ப்பதற்காகவும் அவர்களை தொடர்ந்து அவர்களை கண்காணிப்பதற்கும் ஏதேனும் ஒரு திட்டங்கள் எதுவும் இருக்கிறதா?
கண்டிப்பாக திட்டம் இருக்குது. அந்த உதவியில் வந்து இந்த குழந்தைகளுடைய பிற்காலம் வந்து இந்த இப்போ உள்ள கால சூழ்நிலையில் இது போன்ற ஒரு இந்த மதரசாக்கு நம்ம சொல்கிற டயத்தில் முன்கூட்டியே அது அதிகமாக ஆர்வமாக வர்றதும், அது மாதிரி பிள்ளைங்க சாதாரண லீவு போட்டோம், நம்ம நாளைக்கு லீவுன்னு சொன்னால் பதறதுவோம், வேணாம் லீவே வேணாங்கிற அளவுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், இன்னும் நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுங்கிறது நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதே போல் பெண்கள் நிசுவான நம்ம தனியாக ஆரம்பிக்கணும், எங்களுக்கு ஒரு ஆள்னால எங்களால் செய்ய முடியலைங்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஒரு நாட்டமிட்ட சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இரண்டாக பிரித்து மென்மேலும் நிசுவான் மதரசா நம்ம மேலே மாடியில் கட்டி செய்யறதா வந்து ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி ஒரு பிரயோஜனம் துவா செய்யுங்க.
ஆ சார், நன்றி சகோதரர் மௌலவி சாதிக் மிஸ்பாஹி அவர்களே. நமது ஊர் பள்ளி மதர் நம்மளுடைய நம்மளுடைய மாணவர்களுடைய கல்வித்தரம், அவருடைய மார்க்கத்தரம் மற்றும் பல்வேறு வகையான அவருடைய முயற்சிக்காகவும் பாடுபடக்கூடிய இந்த ஊருடைய ஆலிம்கள், உலமாக்கள் மற்றும் நல்லவர்கள் அனைவரும் வந்து பாராட்டுக்குரியவர்கள். இறைவன் இவருடைய எண்ணத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.